ஒரு லட்சம் பேர் ரசூலுல்லாஹுவோடு ஹஜ் செய்கிறார்கள். ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேர். கல்லறிய போகிற இடத்தில் கடும் நெரிசல், கூட்டம் இருக்கும் அல்லவா? நாயகத்தை சட்டம் இல்லாமல் தனியா கூட்டிட்டு போய் கல்லறிய வச்சு சேஃப்டியா கொண்டு வந்து மினாவுடைய கூடாரத்துக்குள்ளே விட்டு விடலாம் என்று யோசித்தவர்கள் நிறைய பேர். மறுத்து விட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்களோடு மக்களாய், அவர்களோடு தள்ளுமுள்ளோடு இடிபாடுகளுக்கிடையில் அவர்களோடு கலந்து போய் கல்லறிந்து விட்டு வர வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ராய்து நபிய யர்மில் ஜம்ரத யௌமன் நஹர். பக்ரீத் பெருநாள் என்று கல்லறிவதற்கு ஷைத்தானுக்கு கல்லறிய நாயகம் வருவதை நான் பார்த்தேன். லைஸ கீல இலைக இலை வலைஸ கீல தர்துன் வஹர்ப். ஒதுங்கு ஒதுங்கு என்று சொல்ல யாரும் இல்லை, நகருங்கள் நாயகம் வருகிறார்கள் என்று சொல்லவும் யாரும் இல்லை. மக்களோடு மக்களாய் கலந்து கூட்டத்தோடு போய் நாயகமும் கல்லறிந்து விட்டு வருகிறார்கள் அல்லவா? தனி ஆவர்த்தனம் இல்லாத தலைமை, தனி பந்தாக்கள் எதையும் வைத்துக் கொள்ளாத தலைமை, ஜனநாயக தலைவர்கள் என்பதற்கு அதுவெல்லாம் அடையாளம். காலம் முழுக்க என் பெருமானாரின் வீட்டு வாசலிலே காவல்காரன் கிடையாது. கதவை அடைத்து விட்டு உம்மத்து பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் நேரம் போட்ட தலைவர் அல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து எல்லாரும் நெருக்கிறாங்க, தள்ளு முள்ளாயிருது, கையை கொடுக்கறதுக்காக எல்லாம் முண்டி அடிக்கிறாங்க. இனிமேல் பப்ளிக்கோட ரசூலுல்லாவை வைக்கக்கூடாது, தனியா ஒரு டென்ட் போட்டு எந்த இடத்துக்கு போனாலும் ரசூலுல்லாவை டென்ட்ல உட்கார வச்சிடணும், மற்றவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும், ரசூலுல்லா ஒரு பக்கம் இருக்கணும், ரசூலுல்லாவுக்கு பக்கத்துல ரெண்டு பேர் பாதுகாப்பா இருக்கணும். அப்படியெல்லாம் முடிவு செஞ்சு செஞ்சு ஒரு டென்ட்டும் அமைச்சு ரசூலுல்லாவை போய் கூப்பிட போனாங்க. ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நாயகமே இனிமேல் நீங்கள் அங்கே இருந்து கொள்வீர்கள், அவங்கெல்லாம் அங்கே இருந்துக்குவாங்க, உங்களுடைய பாதுகாப்பு அம்சங்களை கருதி நெருக்கடிகளிலே இருந்து உங்களை மீட்பதற்காக இந்த ஏற்பாடு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா அஸாலு பைன அதுகுரிஹிம் யதவுன ஆகிபி வ யுனாசிஉன ரிதாயி ஹத்தா யகூன அல்லாஹு யுரீஹுனி மின்ஹு. நான் அவங்க கூட தான் இருப்பேன், நடக்கிற போது என்னுடைய பின்னங்கால்களை அவர்கள் நெருக்கடிகளில் மிதித்து விடுவார்கள், சமயங்களில் நான் தோளிலே போட்டிருக்கிற துண்டை பிடித்து இழுத்து விடுவார்கள். அப்படி இருந்தாலும் நான் அவர்களோடு தான் இருப்பேன். எனக்கென்று ஒரு தனி ஆவர்த்தனம் தேவையில்லை. அல்லாஹ் என்னை அவன் பக்கம் இவர்களிடமிருந்து அழைத்துக் கொள்ளுகிற வரை நான் இப்படித்தான் இருப்பேன் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எல்லாரும் கட்டிடம் கட்டுகிற போது போய் கல்லை தூக்குகிறார்கள். எல்லாரும் அகழ் போரில குழி நோண்டுகிற போது இவர்களும் போய் நோண்டுகிறார்கள். அபூதாவுதில வருகிறது, என் குலு துராப ஹத்தா வார துராபு ஃபீ பத்னிஹி. மண்ணை அள்ளி அள்ளி கோடாரியிலே மம்மட்டியிலே எடுத்து எடுத்து போடுகிறார்கள். வேலை செய்வதற்காக மேலாடை மட்டும் போட்டிருந்தார்கள், திறந்த மேனியாக இருந்தது. அவர்கள் குழி நோண்டிய மண்ணெல்லாம் அவர்கள் வயிற்று பகுதியிலே இருக்கிற வெள்ளை ரோமங்களுக்கிடையில் அந்த மண்ணு புகுந்து விட்டது என்று அதை பார்த்தவர்கள் சொல்லுகிறார்கள். ஏறத்தாழ ஒரு கட்டடத்தினுடைய கொத்தனார் வேலை பார்ப்பவர் எப்படி இறங்கி களப்பணி செய்வாரோ அந்த பணிகளில் இறங்கி இருப்பவர்கள் உலகத்தின் மிகப்பெரிய ஆட்சியாளர், ஒரு பெரிய சமுதாயத்தினுடைய தலைவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைத்த ஆட்சி முறைகள் என்பது இதுவெல்லாம். கல்லு தூக்குறக்கோ மண்ணு தூக்குறக்கோ என்னைக்கும் வெக்கப்பட்டதும் இல்லை, கஷ்டப்பட்டதும் இல்லை. முதன் முதல்ல மதீனாவுல மௌத்தானவர் ஒரு சஹாபி உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு, வயசான சஹாபி. ஜன்னத்துல் பக்கீல மக்காவிலே இருந்து ஹிஜ்ரத்துக்கு பின்னால முதலில் ஜன்னத்துல் பக்கீல அடங்கிய சஹாபி. அவருடைய அடக்கம் நாயகம் போயிருக்கிறார்கள். தொழ வைத்து முடிந்து போய் எல்லாம் வச்சு கபரடக்கம் செய்து விட்டார்கள். தலைமாட்டில ஒரு அடையாளத்திற்கு ஒரு கல் வைக்க வேண்டும். எப்பா ஒரு கல் எடுங்க என்று சொன்னார்கள். யாரோ ஒருவர் கொஞ்சம் தூரம் போனார். போய் தலைமாட்டில் உஸ்மான் பின் மதுஊனுடைய கபர்ல வைக்கிறதுக்காக கல் எடுத்தார். அந்த கல்லு தூக்க முடியலையோ வரலையோ, அவர் அங்க போராடிட்டு இருக்கார். தூரத்திலிருந்து பார்த்து விட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருக்கு தூக்க முடியல போல தெரியுது, நான் வர்றேன் என்று சொல்லிவிட்டு போனவர்கள். ஹதீஸிலே இப்படியே வருகிறது, தங்களுடைய ஆடையின் முன் கையை சுருட்டி விட்டார்கள், ரெண்டு கையிலும் சுருட்டி விட்டு போய் அங்க உட்கார்ந்து ரெண்டு கையால் ஒரே தம்மில் அந்த கல்லை தூக்கி கொண்டு வந்து கபரு வரைக்கும் கொண்டு வந்து வைத்து கபரிலே தலைமாட்டிலே அதை புதைத்து வைத்து விட்டு, இது உஸ்மானுடைய கபரின் அடையாளம், இவருடைய குடும்பத்தையும் உறவினர்களையும் இதற்கு பக்கத்திலே அடக்கம் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்ட செய்தி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்திலும் கல் தூக்கவும் மண் தூக்கவும் கலங்கியதில்லை, கஷ்டப்பட்டதில்லை. ஒரு இஸ்லாமிய ஜனநாயகம் என்பது இந்த மாதிரி ஜனாதிபதிகளால், இந்த மாதிரி மக்கள் விரும்பிகளால், மக்கள் தொண்டிலேயே தன் காலத்தை கழிப்பவர்களால், உலகும் உலகு சார்ந்த வசதி வாய்ப்புகளும் தங்கள் மேல் துருசிப்படாதவாறு பார்த்து கொண்டவர்களாய் இப்படித்தான் இருந்தார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் மட்டும்தான் எல்லாத்துக்கும் ஒரு ட்ரெஸ் தானே, உங்களுக்கு எப்படி ரெண்டு ட்ரெஸ்ன்னு ஜனாதிபதி உமரை பார்த்து கேள்வி கேட்க முடிந்தது என்றால் அந்த முடிகிற ஜனநாயகம் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய நீதிக்கான அடையாளம். அதுதான் உண்மையான டெமோக்ரஸி என்பது. எல்லோருக்கும் எல்லா விதமான உரிமைகளும் தரப்பட்டது.